ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்துவோம். இதுதான் நம்ம இப்ப கையில எடுத்துக்கிற ஒரு விஷயம். அதுவும் தோழர் செங்கோடியோட நினைவு நாள்ல இந்த மாதிரி ஒரு தலைப்பிட்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜனநாயகம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில தான் நம்ம இருக்கு இப்போ இந்தியாவுல. அது வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குதுன்றதுனாலதான் இந்த தலைப்பை வந்து நம்ம ஆஹ், இந்த இந்த நினைவேந்தல் நிகழ்வுல தலைப்பிட்டு நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த இங்க கிட்டத்தட்ட வந்திருக்கிறவங்கள பாதி பேர் பாத்தீங்கன்னா இந்த மண்ணினுடைய பூர்வ குடி மக்கள். இந்த பூர்வ குடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறதுக்கு ரெண்டு சென்ட் இடத்துக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க இந்த மாதிரி இப்பேற்பட்ட ஒரு பெரிய தலைப்பை எடுத்து பேசுற அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்திருக்கிறதுனா அதுக்கு முழுக்க முழுக்க மக்கள் மன்றம் தான். மக்கள் மன்றத்தோடு அஹ், தொடர்புல இருக்கிற மற்ற இயக்கங்கள் கட்சிகளையும் இது சாரும்ன்றதையும் இந்த நேரத்தில் நான் வந்து அஹ், தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா குறிப்பா சுருக்கமா நான் வந்து சில விஷயங்கள் வந்து உங்க முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். தோழர் செங்கோடியுடைய அஹ், அவங்களுடைய தியாகம் குறித்து அவங்களுடைய அர்ப்பணிப்பு பத்திலாம் நிறைய வந்து தோழர்கள் தொடர்ந்து மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருமே வந்து பேசியிருக்கிறாங்க. தோழர் வந்து ஏதோ உணர்ச்சி வயப்பட்டுலாம் இந்த
அவங்க வந்து வரல. மிகச்சிறந்த ஒரு ஆளுமை கொண்ட தோழர் தான் செங்கோடி. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பது நாளுக்கு மேல வந்து சிறையில் இருந்திருக்கிறாங்க. மாவட்ட நிர்வாகத்தை கண்டிச்சு, அதுவும் செடிஷன் கேஸ், பகத்சிங் மேலெல்லாம் போட்ட வழக்குல வந்து தோழர் செங்கோடி வந்து சிறையில இருந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த நேரத்தில் நான் வந்து ஆஹ், பதிவு வைக்கணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மிகச்சிறந்த ஆளுமைகள் குறித்த புத்தகங்களையும் அவங்க வந்து வாசிச்சிருக்காங்க. தோழர் லெனின் அவருடைய புத்தகம்னா ரொம்பவே விரும்பி வந்து அவங்க படிப்பாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல நம்மளுடைய நிறைய தோழர்கள் குறித்தெல்லாம் வந்து அவங்க தலைவர்கள் குறித்தெல்லாம் வந்து படிச்சிருக்கிறாங்க. அப்போ நிறைய வந்து ஆழமா சிந்திக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்கள் தான் வந்து தோழர் செங்கோடி. ஆஹ் மீண்டும் மீண்டும் நாங்க சொல்லிக்கிறோம், ஏதோ உணர்ச்சி வயப்பட்டு இந்த வேலையை அவங்க வந்து செய்யல அப்படின்றத பதிவு பண்றதுக்காக தோழர் செங்கோடி பத்தி நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு அஹ், தமிழர்கள், அதாவது குறிப்பா ஈழத்துல நம்ம தொப்புள் கொடி உறவுகள் வந்து இங்க கொல்லப்படுறாங்க, தினம் தினம் கொல்லப்படுறாங்க, நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம நம்மளும் தமிழ் பேசுறோம், அவங்களும் தமிழ் பேசுறாங்க. அந்த உணர்வு கூட நம்ம போராட்டம் இன்னும் வீரியமா எடுக்கலையேன்றது அவங்களுடைய ஒரு ஆஹ், ஆழமான ஒரு ஆதங்கமா இருந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு அப்பாவிகளாக மூ- இருக்கிற மூன்று தமிழர்களுடைய உயிர் போகும்போது அதையும் நம்ம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கிறோமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா அவங்க வந்து நம்ம முன்னாடி வச்சுட்டு போனாங்க. அதன் விளைவா இன்னைக்கு அந்த மூன்று தமிழர்களும் இன்னைக்கு மகிழ்ச்சியா நம்மளை போல இந்த சமூகத்துல இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருந்தா கூட செங்கோடி நம்ம கூட இல்லையே அப்படின்ற ஒரு ஏக்கமும் எங்களுக்குள்ள ஆழமா இருக்கு.
இப்போ மிகப்பெரிய ஒரு அணுகுண்ட திரு ராகுல் காந்தி அவர்கள் வீசியிருக்கிறாரு. அது என்னன்னா, இன்னைக்கு இத்தனை வருஷமா நம்ம ஜனநாயகம் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு உரிமை, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது எப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் அவர் உள்ள அதை உள்ளடக்குனாருன்றது, அது எவ்வளவு அவர் பாடுபட்டிருப்பாருன்ற ஒரு விஷயத்த நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த அரசமைப்பு சட்டத்தை எழுதுறதுனால ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நாளைக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்றதுலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்க மக்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து இதுல கமிட்டிலேயே ஒரு மெம்பரா இருக்கிறேன்றதை அவர் பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி வந்து நமக்காக ஒரு உரிமை தான் ஓட்டு. இன்னைக்கு ஓட்டுன்றதுனாலதான் அந்த பழங்குடி மக்களை கூட தேடி மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஓட்டும் பறி போயிடுமோ அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அபாயத்துலதான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த விஷயங்களை ஒட்டுமொத்த சமூகத்துக்கு, குறிப்பா தமிழ்நாடு முழுக்க பட்டி தொட்டி எல்லா இடத்துலயுமே போயிட்டு பிரச்சாரம் பண்றது நம்மளுடைய மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு கடமை நமக்கு இருக்குதுன்றதுனாலதான் மீண்டும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ராகுல் காந்தி இந்த ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆனா பல ஊடகங்கள் அது வந்து என்ன பண்றாங்கன்னா இருட்டடிப்பு செய்யறாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே வந்து பிஜேபிக்கு பூஜை தூக்குறவங்க தான் அப்படின்றது எல்லாருமே நம்ம தொடர்ச்சியா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா பேசிட்டு தான் வரோம். அரசனுடைய ஒட்டுமொத்த நிறுவனமும் எல்லாமே வந்து பிஜேபியுடைய கை பாவையாக இப்ப மாறிட்டு இருக்குது. உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆர்பிஐயே வந்து என்ன பாத்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு பூஜை தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள் எல்லாம் வெளியிட முடியாது அப்படின்ற விஷயங்களையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா, இன்னைக்கு வந்து பல மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனிகளை வந்து திறந்துகிட்டு இருக்குது. அதனால பெருசா பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா பழங்குடி மக்கள் தான். இன்னைக்கு மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனிக்காரங்க வந்து கடன் கொடுக்குறாங்கன்னா கிட்டத்தட்ட வட்டியினுடைய விகிதம் பாத்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் மேல வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க வட்டி எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்றத ஆர்பிஐ வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து எந்த கட்டுப்பாடுமே இல்லாம போனதுனால இன்னைக்கு ஏகப்பட்ட வட்டி விகிதத்தை கூட்டிருக்கிறாங்க. அரசு கொடுக்கறது அரசு கொடுக்குறது மக்களுக்கு கடன்னா அதுல ஒரு பர்சன்டேஜ் தான். ஆனா தனியார் நிறுவனங்கள், அதாவது மைக்ரோ பைனான்ஸ் கம்பெனி கொடுக்குதுன்னா அதுக்கு நாற்பது சதவீதம் அவங்க வந்து வட்டி விகிதம் வைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து பாதிக்கும்னு பாருங்க. இது ஒரு உதாரணம். அதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் அதிகாரிகளும் விலை போயிட்டாங்கன்றது மிக தெள்ள தெளிவா திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அது வந்து நம்ம எல்லாருமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். குறிப்பா முற்போக்கு பேசுறவங்க எல்லாருமே வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜனநாயகம்ன்றது மிகப்பெரிய ஒரு ஆஹ் ஆபத்துல இருக்குதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அது சுத்தமா இல்லைன்றது வெட்ட வெளிச்சமா வந்து தெரிஞ்சிருக்குது. அதுக்கு எப்படி சொல்றோம் நம்மன்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு பத்து தான் வந்து ஒரு இடம் வீடு, அதுல வந்து அந்த இடத்துல அந்த அட்ரஸ்ல இருந்து கிட்டத்தட்ட எண்பது பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்களாம். இது யாராலும் நம்ப முடியுமா? சரி, எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா எனக்கு ஃபுட்டேஜ் கொடுங்க, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கொடுங்கன்னா அது நாற்பத்தஞ்சு நாள்லயே நாங்க அழிச்சிட்டோம்.
ஒரு வருஷம் வரைக்கும் ஃபுட்டேஜ் வச்சிருக்குன்றது சட்டம். எந்த சட்டத்தையும் யாருமே என்ன பண்றது இல்லைன்னா மதிக்கிறது இல்லை. அப்ப இந்த மாதிரி தேர்தல் அதிகாரிகள் எல்லாம் நம்ம அம்பலப்படுத்த வேண்டிய சூழல்ல வந்து நம்ம இருக்கிறோம். ஆனா மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்துச்சு, டூ ஜி ஊழல் நடந்துச்சு, ராஜா இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாரு சொல்லி சிஏஜினுடைய தோல் ஏறி உட்காந்துக்கிட்டு டூ ஜியை காட்டி காட்டியே வந்து ஆட்சி வந்து பிஜேபி பிடிச்சிச்சு. இப்ப என்னன்னா மீண்டும் வந்து இந்த இந்தியா கூட்டணியை வீழ்த்தணுன்றதுக்காக எலெக்ஷன் கமிஷனுடைய முதுகுல உட்காந்துக்கிட்டு பிஜேபி வந்து சவாரி செஞ்சுட்டு இருக்குது. நம்ம முற்போக்கு பேசுறோம், நம்ம ஜனநாயகம் குறித்து பேசுறோம், இந்த அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குதுன்னு சொல்றோம். நம்ம இதெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போறோமா அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. எல்லாருமே வந்து கட்சி கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து ஒன்றிணைந்து நம்ம வந்து செயல்படணுன்றதுதான் செங்கோடி நினைவேந்தல் நிகழ்வுல நான் வந்து உங்களுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை. நம்ம எல்லாருமே இணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எடுக்கணும், மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை எடுக்கணும். இங்க வந்து யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. அவங்கள வந்து இரண்டாம் தர குடிமக்களா கூட மதிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஏன்னா யோசிக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில வந்து இந்துக்கள் தான் ஆளுன்றது அவங்களுடைய கனவு. ஒவ்வொரு கனவையும் அவங்க நிறைவேற்றிட்டே வராங்க. அதுக்கு நம்மளும் வந்து அமைதியா இருக்கிறோமேன்றதுதான் மீண்டும் மீண்டும் ஒரு கேள்வி வந்து நம்மளை துளைச்சிட்டு இருக்குது. இப்ப வந்து பீகார்ல வெள்ளத்துல பாதி, கிட்டத்தட்ட பாதி அழிஞ்சு போச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சு, தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. தேர்தல் அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் கணக்கு எடுக்கணும். அது என்ன கணக்குன்னா ஆள் சேர்க்கறது, நீக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஆனா இவங்க மூணு நாள்ல எல்லாமே செஞ்சுடுவாங்களா? செஞ்சுட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களை வந்து நீக்கிட்டாங்க. இதுலயே வந்து மிகப்பெரிய ஒரு அம்பலப்படுத்திட்டு இருக்காங்க, அம்பலப்பட்டு இருக்குது எலெக்ஷன் கமிஷனு. அதுக்கு வந்து நம்ம என்ன பதில் சொல்ல போறோம், நம்ம எப்படி வந்து பிரச்சாரம் பண்ண போறோம்? ஏன்னா நேர்மையான தே- தேர்தல் அதிகாரிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவங்க தேர்தல் அதிகாரி இருக்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பதுலாம் இருக்கும்போது அவங்க அந்த தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க இந்திய நாட்டினுடைய தேர்தல் அதிகாரிகள் தான், இந்திய நாட்டின் அரசாங்கத்தினுடைய தேர்தல் அதிகாரிகள் கிடையாதுன்னு சொல்லி அவ்வளவு நேர்மையா வந்து செயல்பட்ட அதிகாரிகளும் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அதிகாரிகளை நம்ம வந்து முன்மொழிஞ்சு இப்படிப்பட்ட தேர்தல் அதிகாரிகள் வரணும்னு சொல்லி நம்மளும் வந்து பல கோரிக்கைகளை வச்சு இந்த ஓட்டு திருட்டை அம்பலப்படுத்தணும். அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து தாமரை மலராதுன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோ மூணு பர்சன்டேஜ் இருந்தவங்க இன்னைக்கு பதினோரு பர்சன்டேஜ்க்கு வந்திருக்கிறாங்க ஓட்டுல. அப்ப அந்த அளவுக்கு இங்கேயும் தமிழ்நாட்டிலேயே திருட்டுத்தனம் ஏற்கனவே நடந்திருக்குதுன்றதை நம்மளால கணிக்க முடியுது. இது தொடர்ந்து நடக்கக்கூடாதுன்னு சொன்னா மக்களாகிய நம்ம வந்து விழிப்போடு இருக்கணும். பல பிரச்சாரங்களை வந்து நம்ம கையில் எடுக்கணும். இந்த ஓட்டு திருட்டை குறிப்பா அம்பலப்படுத்தணும் அப்படின்றத என்னுடைய கோரிக்கையா வைத்து பேச வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.